வணக்கம், welcome to my YouTube channel the deserts of divine. இன்றைக்கி நான் இந்த பதிவில் உங்களுக்கு என்ன நான் சொல்ல இருக்கேன்னா, இப்போ வந்து எல்லோரும் விஜயதசமி எல்லாம் முடிஞ்சிருக்கும். வீட்டில் அது கடைசி நாள் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய பிரசாதங்கள்லாம் கூட நம்ம நிறையாவே பண்ணியிருப்போம். ஸோ பிரசாதங்கள் எப்படி பண்ணுறதுக்கு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பிரசாதம் பண்ணி அதை வந்து சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டோம், அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இது மிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது எந்த காலத்துக்கும் நாய்களுக்கு போட்டுடலாதீங்க. அதாவது நைவேத்தியம் பண்ணாமல் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ராத்திரி டயத்தில் நாய்க்கு போட்டுடலாம். சப்போஸ் நீங்கள் நைவேத்தியம் பண்ணியிருக்கீங்க, அது நிறைய மிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை மறுநாள் காலையில் வந்து பட்சிகளுக்கு, காகத்துக்கு, புறாக்களுக்கு, சிட்டுக்குருவி இந்த மாதிரி பறவைகளுக்கு நீங்கள் காலையில் போடலாம். எந்த காலத்துலேயும் அதை வந்து ராத்திரி நேரத்தில் நாய்களுக்கு அந்த இதை வந்து போடக்கூடாது. இது சில சில சமயத்தில் அது நமக்கு தோஷமாக, சில சமயத்தில் இல்லை, அது நமக்கு கொஞ்சம் தோஷமாக மாறிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது நவராத்திரிக்கு மட்டுமே இல்லை, எப்போதுமே வந்து நம்ம வீட்டில் ஒரு சுவாமிக்காக பிரசாதம் பண்ணுறோம், மிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரசாதத்தை வந்து மறுநாள் காலையில் மிஞ்சிருச்சுன்னா பேர்ட்ஸுக்கு போடுங்க. நம்ம சாப்பிட்றதாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நமக்கு சாப்பிட விருப்பம் இல்லை, அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதை காலையில் பறவைகளுக்கு வச்சுருங்க. அதுதான் வந்து நமக்கு ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸை நமக்கு வாங்கி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். So please watch my YouTube channel the deserts of divine. Keep வாட்சிங், keep on வாட்சிங். Bye.